இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவரையும் தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வு வாயிலாக இன்றைய திருப்பாடலை சிந்திக்க தியானிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கிற திருப்பாடல் 65. ஆண்டவரே, உமை புகழ்ந்து ஏத்துவது, உமை புகழ்ந்து பாடுவது கடவுளே ஏற்புடையது என்ற தலைப்பின் கீழ் திருப்பாடல் 65ஐ நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த திருப்பாடல் 13 வசனங்களை தன்னகத்தே கொண்டிருக்கிறது. இது நன்றி புகழ்பா என்ற தலைப்பின் கீழாக கடவுளை புகழ்வதற்கும் நாம் எல்லோரும் கடவுளுக்கு நன்றி சொல்ல அழைப்பு விடுத்தலுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற திருப்பாடலாக இருக்கிறது. முதல் 4 வசனங்கள், நான் கடவுள் பாவத்தை மன்னித்ததை அனுபவித்திருக்கிறேன், எனவே நான் கடவுளுக்கு நன்றி பாடுவேன், பாவங்களை மன்னித்ததற்காக என் கடவுளுக்கு நன்றி பாடுவேன் என்ற நன்றி உணர்வை வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. 5-லிருந்து 8 வரை உள்ள வசனங்கள் கடவுள் என்னை படைத்ததற்கும் என்னை பராமரித்து பாதுகாப்பதற்கும் நன்றி சொல்லுவதாக, அப்படி நன்றி சொல்ல அழைப்பு விடுப்பதாக, நன்றியுள்ளம் கொண்ட மக்களாக வாழ அழைப்பு விடுப்பதாக கடவுளுக்கு நன்றி சொல்லுகிற பகுதியாக இந்த இரண்டாவது பகுதி அமைந்திருக்கிறது. மூன்றாவது 9-லிருந்து 13 வரை உள்ள வசனங்கள் நல்ல பெருமழைக்காகவும் பெரு விளைச்சலை கடவுள் தந்தமைக்காகவும் நன்றி கூறுகிற ஒரு மிகப்பெரிய அளப்பரிய ஆற்றலின் ஆண்டவரை நன்றி சொல்லி புகழ்வதாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நன்றி சொல்லுகிற இந்த திருப்பாடல் எப்பொழுது இயற்றப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு சிந்தனை நமக்கு இருந்தால், இந்த விழா கடத்தல் என்கிற பாஸ்கா விழாவை கொண்டாடுகிற பொழுது இந்த திருப்பாடலை இவர்கள் பாடி மகிழ்ந்திருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால், கடவுள் அவர்களுக்கு கொடுத்த நல்ல மழைக்காகவும் பெரு விளைச்சலுக்காகவும் நல்ல செழுமைக்காகவும் அழகிய வளமிக்க வாழ்வை இஸ்ரேல் மக்களுக்கு கடவுள் கொடுத்ததால் கடவுளுக்கு நன்றி சொல்கிற மக்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை நிரூபிப்பதற்காகவும் இந்த திருப்பாடல் இயற்றப்பட்டிருக்கலாம். ஒரு சில விவிலிய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், இந்த திருப்பாடல் பாபிலோனியத்திலிருந்து அவர்கள் மீண்டு திரும்பி வந்த பிறகு கடவுளுக்கு நன்றி சொல்லுகிற திருப்பாடலாக இயற்றப்பட்டிருக்கலாம் என்று கூட ஒரு சில விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் முழுவதுமாக நாம் ஆராய்கிற பொழுது மக்கள், மனிதர்கள் நன்றியுள்ளம் கொண்டவர்களாக இருந்தார்கள் என்பதை ஆணித்தரமாக நிரூபிக்கிற திருப்பாடலாக இந்த திருப்பாடல் இருப்பதை நாம் காண முடிகிறது. அதிலும் படிக்கிற பொழுது ஒரு வார்த்தை என் மனதை தொட்டதாக இருந்தது. பாலை நிலத்தில் கூட அவர் செழுமையை வர வைக்கின்றார். செழுமையாக அந்த வயல்வெளிகள் போல பூத்து குலுங்குவதை பார்க்கிறார். இந்த பாலை நிலம் உண்மையான பாலை நிலத்தை குறிப்பதாக அல்ல, மாறாக பயிரிட முடியாத, விளைச்சலுக்கு ஒவ்வாத இடம், வறண்ட இடம் என்று கூட பொருள்படுகிறது. அப்படிப்பட்ட இடத்திலும் கூட செழுமையை தரக்கூடிய வல்லவராக கடவுள் இருக்கிறார். எனவே கடவுளுக்கு நன்றி புகழ் பாடுங்கள் என்று இந்த திருப்பாடல் அழைப்பு விடுக்கிறது. விவிலியம் முழுவதும் எத்தனையோ விவிலிய மாந்தர்கள், இறைவாக்கினர்கள் கடவுளுக்கு புகழ் பாடல் பாடியிருக்கிறார்கள். கொஞ்சம் சிந்தித்து பார்த்தோம் என்றால் விடுதலை பயணம் 15வது அதிகாரம் வசனம் 1-18 வரை மோயிசன் ஒரு புகழ்ச்சி பாடலை பாடுகிறார். அவரை தொடர்ந்து மிரியம் செங்கடலை கடந்து வந்த பிறகு அவர்கள் இருவரும் இணைந்து ஒரு மகிழ்ச்சி பாடலை பாடுகிறார்கள். நீதி தலைவர்கள் 5வது அதிகாரத்தில் நாம் பார்க்கிற பொழுது தெபோராவும் பாராக்கும் கடவுளுக்கு அரசை வெற்றி கொண்டதற்காக வெற்றி பாடலை, புகழ்ச்சி பாடலை கடவுளுக்கு பாடுகிறதை பார்க்கிறோம். 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 1-10 வரை உள்ள வசனங்களில் அண்ணா கடவுளை போற்றி பாடுகிற புகழ் பாடலை பார்க்கிறோம். இன்னும் தாவீது கடவுளை புகழ்வதை பார்க்கிறோம். சாலமோன் கடவுளை புகழ்வதை பார்க்கிறோம். எத்தனையோ இறைவாக்கினர்கள் கடவுளை புகழ்ந்து பாடுவதை பார்க்கிறோம். இதோடு நின்று விடுகிறதா? இல்லை. புதிய ஏற்பாட்டில் அன்னை மரியாள் கடவுளை புகழ்ந்து பாடுகிறார். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகிறது என்று பாடுகிறார். சக்கரியா பாடுகிறார். சிமியோன் பாடுகிறார். இதோ உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக என்று வானதூதர்கள் பாடுகிறார்கள். மத்தேயு நற்செய்தி 26வது அதிகாரம் 30வது வசனத்துல ஆண்டவர் இயேசுவும் அவருடைய சீடர்களும் புகழ் பாடல் பாடிவிட்டு ஒலிவமலைக்கு சென்றார்கள் என்று ஆண்டவர் இயேசுவும் சீடர்களும் கடவுளை புகழ்ந்து பாடுவதை சுட்டி காட்டுகிறது. பவுலும் சீலாவும் சிறையிலும் கூட கடவுளை புகழ்ந்து பாடுகிறார்கள். ஏன் இத்தகைய பாடல்? கடவுள் அவர்களுக்கு செய்த நன்மைகளையும் தங்களுடைய வாழ்வில் வளமாய் வாழ வைத்ததற்கு மிக அழகான சூழ்நிலைகளை அமைத்து கொடுத்ததற்காகவும் நன்றி புகழ் பாடுகிறார்கள். நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்த்து கடவுளுக்கு புகழ் பாடல் பாட அழைக்கப்படுகிறோம். பாடுவோமா? செபிப்போமா?
ஆற்றலின் நாயகனே இறைவா, ஏழு ஸ்வரங்களின் தலைவனே தலைவா, நீரே உம்முடைய வல்லமையுள்ள அருளினால் வல்லமையை இடைக்கச்சையாய் கொண்டு எங்கள் வாழ்வை வளப்படுத்துகிறீர், செழுமையாக்குகிறீர். நாங்கள் மகிழ்ந்திருக்க எங்களுடைய மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்குகிறீர், ஏன் பன்மடங்காக்குகிறீர். நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து நாங்கள் உம்முடைய நன்றி உள்ளம் கொண்ட மனிதர்களாக வாழவும், உம்மை புகழ்பவர்களாக வாழ்ந்திடவும், உமக்காய் நாங்கள் பாடுவதே, உம்மை புகழ்ந்து பாடுவதே நாங்கள் இன்னும் அதிகமாய் உமக்கு உகந்தவர்களாய் இருப்பதற்காகவும் உமக்கு ஏற்புடையவர்களாய் இருப்பதற்காகவும் நாங்கள் இன்னும் அதிகமாய் உம்மை பாடி புகழ்ந்து எங்கள் வாழ்வில் மீட்பை பெற்றுக்கொள்ள அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.